ஒரு சில உயிரினங்களை பார்த்தாலேயே நமக்குள்ள ஒரு சின்ன பதட்டம் வந்துடும். அப்படி பதட்டப்படுத்தினாலும் நிறைய ஆச்சரியங்கள் அந்த உயிர்களுக்குள்ள, அந்த உயிரினங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கு. அப்படியான ஒரு உயிரினம் தான் பூரான். இந்த பூரான் தொடர்பாக ஒரு வீடியோ கொஞ்ச நாளாக சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ உண்மைதானா? இந்த வீடியோவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னா, தாயினுடைய பாசத்தை பாருங்க, தன்னுடைய குஞ்சுகளுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய உடலையே தியாகம் செய்த தாய், இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாம் பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த தலைப்புக்கும் இந்த காணொளிக்கும் சம்பந்தம் இருக்கா? இது உண்மையான ஒரு காணொளியா? பூரான் அப்படின்றது ஒரு பூச்சி வகை இல்லை, இது வந்து ஆத்ரபோட் வகை. இது வந்து நானூறு மில்லியன் ஆண்டுகளாக பூமியில வசித்து வரக்கூடிய ஒரு விலங்கு. இரவுல தான் அதிகமாக வெளியே போகும், வேட்டையாடி உண்ணக்கூடிய விலங்கு. இது வந்து சின்ன சின்ன பூச்சிகளை புழுக்களை உண்ணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் பெரிய பெரிய பூரான்கள், எலிகள், பல்லிகள், தவளைகள், ஏன் சில சமயம் சின்ன சின்ன பாம்புகளை கூட தனக்கான இரையா எடுத்துக்கொள்ளுமா. பாம்பு போலவே இதனுடைய கொடுக்கின் மூலமா விஷத்தை உட்செலுத்தி அந்த இரையை அப்படியே அசையாம செய்து அதற்கு பிறகு தன்னுடைய உணவாக இதை எடுத்துக்கொள்ளும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த காணொளி உண்மைதானா? உண்மையிலேயே அந்த தாய் குழந்தைகளுக்காக தன்னுடைய உடலை தியாகம் செய்ததா? உண்மையை சொல்லப்போனா எல்லா இனத்தை போலவும் இந்த இனத்திலையும் தாய் தன்னுடைய குழந்தைகள் மேல அதீத அன்பு கொண்டவளா தான் இருக்கா. ஆனா இந்த வீடியோல சொல்லப்படுறது போல இல்ல. தாய் பூரான் தன்னுடைய முட்டைகள் மேல அதீத அக்கறை காட்டுமா. அது மேலேயே உட்கார்ந்து அப்படியே படுத்துக்கொண்டு அதை அடை காக்கிற வேலைகள் செய்யும். கூடவே அந்த முட்டைகள்ல பூஞ்சினம் எதுவும் பிடிச்சிருச்சுன்னா அதை சுத்தம் செய்கிற வேலையையும் இது செய்யுமா. ஆனா இந்த சமூக வலைதளங்கள்ல வைரலாகின்ற அந்த காணொளி, அதாவது தன்னுடைய உடலையே தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்கிறாள் ஒரு தாய் பூரான் அப்படின்ற அந்த காணொளி எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம். சில சமயங்கள்ல இது உண்மையா இருக்கலாம், ஆனா இது விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்கப்படல. காரணம் என்னன்னா, மாத்திரபீஜி வகைகள் தான் இந்த மாதிரி தன்னுடைய உடலை தன்னுடைய குழந்தைகளுக்கு இரையாக கொடுக்கும். மாத்திரபேஜின்றது பூரானுடைய இனம் இல்லை. தன்னுடைய உடலையே தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்கின்ற அந்த நிலையை தான் மாத்திரபேஜி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு நடத்தையில என்னென்ன மாதிரியான விலங்குகள் ஈடுபடுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சில சிலந்திகள், சில பூச்சிகள், சில புழுக்கள், ஏன் சில தவளை இனங்கள் கூட இந்த மாதிரி செயற்படுறதா சொல்றாங்க. ஆனா பூரான்கள் ஒருபோதும் இந்த மாத்திரபேஜி அப்படின்ற அந்த நடவடிக்கைக்குள்ள வந்ததே இல்லை. அப்படின்னா இந்த காணொலியில சொல்லப்படுறது பொய்யா? நிச்சயமா இல்ல. சில நேரங்கள்ல அந்த தாய் பூரான் பலவீனம் அடைந்து இறந்து போயிருக்கலாம். இறந்து போன அந்த தாயினுடைய உடலத்தை இரையாக மாற்றிருக்கலாம் இந்த குட்டி பூரான்கள். சரி, இந்த மாத்திரபேஜி நடத்தைய எந்த விலங்கு சரியா கையாளுதுன்னு பாத்தீங்கன்னா, செத்கோடாபஸ் லினாய்தோஸ் அப்படின்ற ஒரு சிலந்தி. இந்த சிலந்தி முட்டைகள் இட்டதுக்கு பிறகு அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வந்ததுக்கு பிறகு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய சத்தை அந்த சிலந்தி தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்கும். அதுக்கு பிறகு அந்த தாய் சிலந்தி பலவீனம் அடைந்து இறந்து போயிடும். இறந்து போனதுக்கு பிறகு தன்னுடைய தாயினுடைய உடலை இந்த குட்டி குட்டி சிலந்திகள் இருக்காங்களே அவங்க இரையா எடுத்துக்கொள்வாங்க. இதுதான் ரியல் மாத்திரபேஜி. ஆனா பூரான்கள்ல இப்படி நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அது இன்னமும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம். அதுக்காக தாய் பூரானுக்கு அர்ப்பணிப்பே இல்லையானா நிச்சயமா இருக்கு. எந்த தாயும் தன்னுடைய குழந்தை நல்லா வரணும்னு தான் யோசிப்பா. அதே போல இந்த தாய் பூரான்கள் தன்னுடைய முட்டையை கரிசனையா பார்த்து கொள்றதுல அடிச்சுக்கவே ஆள் இல்லை. தாய்மைங்கிறது மனிதனுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட உணர்வு இல்லை. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிருக்குமே தாய்மைங்கிற அந்த அற்புதமான உணர்வு இருக்கு. அந்த உணர்வு தன்னுடைய குழந்தைகளை எப்படியாவது கரையேற்றணும் அப்படின்ற எண்ணத்துல தான் தவிச்சு கொண்டிருக்கும். எங்களை வளர்க்கறதுக்கு எங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க அர்ப்பணிப்புக்கு நன்றி உணர்வோடு இருப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.